A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Andhra மாநிலம் ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தில் காசிப்புக்கா என்ற பகுதியில் தனியாருக்கு சொந்தமான வெங்கடேஸ்வரா சுவாமி கோவில் அமைந்துள்ளது. ஒரு வருடத்திற்கு முன்பு கட்டப்பட்ட இக்கோவிலுக்கு வழக்கமாக சனிக்கிழமையன்று 2000 பக்தர்கள் வருவது வழக்கம். ஆனால் நவம்பர் 1ஆம் தேதியன்று ஏகாதசி மற்றும் சனிக்கிழமை என்பதால் 15,000 பக்தர்கள் வருவார்கள் என நினைத்து தடுப்பு கம்பிகள் அமைத்து கோயில் நிர்வாகம் சார்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஆனால் நினைத்ததை விட அதிகமாக பல்வேறு ஊர்களில் இருந்து 25,000த்திற்கும் அதிகமான பக்தர்கள் கோவிலில் குவிந்ததாக கூறப்படுகிறது. அப்போது கட்டுக்கடங்காத கூட்டம் காரணமாக கோவிலின் படிக்கட்டு பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த தடுப்பு கம்பி சாய்ந்து விழுந்துள்ளது. இதனால் கம்பி ஓரம் நின்ற பக்தர்கள் ஒருவர் மீது ஒருவராக சீட்டுக்கட்டு போல சரிந்துள்ளனர். இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் மயங்கியுள்ளனர். உடனே இது குறித்து ஆம்புலன்ஸிற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்ட நெரிசலில் சிக்கி 10 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். அதில் 12 வயது சிறுவன் உட்பட 9 பெண்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். பின்னர் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் அவர்களை அங்கிருந்தவர்கள் ஆம்புலன்ஸில் ஏற்றி அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் சம்பவ பகுதிக்கு உடனடியாக சென்றனர். தகவல் அறிந்து மாநில வேளாண் அமைச்சர் கே. அச்சன் நாயுடு அந்த பகுதிக்கு நேரில் சென்று கோவில் நிர்வாகிகளிடம் சம்பவம் குறித்து கேட்டறிந்துள்ளார். இந்த துயர சம்பவத்திற்கு 3 முக்கிய குறைபாடுகள் காரணமாக இருந்துள்ளது வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருந்துள்ளது. ஆனால் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான அளவிற்கு ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கோவில் நிர்வாகம் அதிக கூட்டத்தை எதிர்பார்த்த போதிலும் அதற்கு ஏற்றாற்போல் அதிகாரிகள் நியமிக்கப்படவில்லை என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
Ramana BV BV.
12 acre பரப்பளவில் அமைந்துள்ள இந்த கோயில் வளாகத்தில் நுழைவதற்கும் வெளியேறுவதற்கும் தனித்தனி வழிகள் அமைக்கப்படவில்லை. மக்கள் ஒரே நேரத்தில் உள்ளே நுழையவும் வெளியேறவும் முயன்றதால்தான் இந்த நெரிசல் ஏற்பட்டுள்ளது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கூட்ட நெரிசல் ஏற்பட்ட பகுதியில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்ததால் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக வைக்கப்பட்டிருந்த கைப்பிடிகள் மற்றும் தடுப்பு அமைப்புகள் தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருந்தன. பக்தர்கள் கூட்ட நெரிசல் காரணமாக அழுத்தம் கொடுத்த போது அந்த கம்பிகள் உடைந்தன. இதனால் மக்கள் ஒருவர் மீது ஒருவர் விழுந்துள்ளனர் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஆண்டிலேயே ஆந்திர மாநிலத்தில் நடக்கும் மூன்றாவது கோயில் விபத்து இது எனவும் கூறப்படுகிறது. விசாகப்பட்டினத்தில் உள்ள சிம்ஹாசலம் வராகலட்சுமி நரசிம்ம சுவாமி கோவிலில் மழை காரணமாக புதிதாக கட்டப்பட்ட சுவர் இடிந்து விழுந்ததில் 7 பேர் உயிரிழந்தனர். திருப்பதியில் ஏழுமலையான் சிறப்பு தரிசன டிக்கெட்டுகளை விநியோகிக்கும் இடத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 6 பேர் உயிரிழந்தனர். தற்போது காசிபுக்கா வெங்கடேஸ்வரா சுவாமி கோவிலில் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். கோவில் கூட்ட நெரிசலில் 10 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் பிரதமர் மோடி தனது எக்ஸ் தள பக்கத்தில் ஆந்திரா ஸ்ரீகாகுளம் கோவில் கூட்ட நெரிசலில் 9 பேர் பலியான சம்பவம் மிகவும் வேதனை அளிப்பதாக இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணமும் காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்கப்படும் எனவும் பிரதமர் அறிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து ஆந்திர மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தனது எக்ஸ் தள பக்கத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்து காயமடைந்தவர்களுக்கு சிறந்த சிகிச்சை அளிக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு அதிகாரிகளை நேரில் சென்று பார்வையிடுமாறும் தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாலிமர் செய்திகளுக்காக திருப்பதி செய்தியாளர் பாலாஜி.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.